வணக்கம். இன்றைக்கி வந்து Heal Your Heart E E C P treatment centre வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு மெடிசனை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Statin, அதாவது இந்த கொலஸ்ட்ரால் லோவரிங் ட்ரக்குன்றது வந்து எல்லா ஹார்ட் பேஷண்ட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காமனான மெடிகேஷன்ஸ் தான். இந்த கொலஸ்ட்ரால் மெடிகேஷன் வந்து எதற்காக எடுத்துக்கொள்கிறார்கள் என்றால், உங்களுக்கு இதய நோய் இருந்ததுன்னா இந்த கொலஸ்ட்ரால் மெடிகேஷன் வந்து உங்கள் கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கும். அதே நேரத்தில் வந்து உங்கள் ஹார்ட் அட்டாக் ரிஸ்க்கு, ஸ்ட்ரோக்கு, உங்களோட டெத்து, இந்த எல்லா ரிஸ்கையும் வந்து மிக அதிகமாக குறைக்கக்கூடிய ஒரு மெடிசன் தான் இந்த Statin, இந்த கொலஸ்ட்ரால் லோவரிங் மெடிகேஷன். இப்போ நிறைய கான்ட்ரவர்சி வந்து இந்த Statin மெடிசன், கொலஸ்ட்ரால் மெடிசன் வேண்டாம், எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு காரணம் என்னென்னா, இந்த Statin மெடிசன் வந்து இருதய நோய் உள்ளவர்களுக்கு மட்டும் அல்லாமல் இதய நோய் இல்லாதவர்களுக்கும் இந்த Statin மெடிகேஷனை கொடுப்பது மூலம் இதய நோயை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டடீஸ், நிறைய ஸ்டடீஸ் இது வந்து இருக்கின்றது. இருந்தாலும் இந்த ஸ்டடீஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கோரிலேஷன் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதனால தான் இந்த கான்ட்ரவர்சி. சில நேரங்களில் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து கொலஸ்ட்ரால் மெடிசன் எடுத்துக்க தேவையில்லை, ஹார்ட் டிசீஸ் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் வந்து எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் என்னென்னா ரிஸ்க் ஸ்ட்ராட்டிஃபிகேஷன் சொல்லுவோம். அதாவது வந்து உங்களோட ரிஸ்க்கு பத்து வருஷத்தில் எவ்வளோ இருக்குன்றதை கால்குலேட் பண்ணி உங்கள் ரிஸ்க்கு அதிகமாக இருந்தால் கொலஸ்ட்ரால் மாத்திரை எடுத்துக்கிறது வந்து நல்லது. அதாவது இதய நோய் இல்லாதவர்களும். சில நேரங்களில் வந்து உங்கள் ரிஸ்க்கு ரொம்ப குறைவாக இருந்தால் இந்த கொலஸ்ட்ரால் மாத்திரை எடுத்துக்கொள்வதனால் வந்து எந்த பிரயோஜனமும் உங்களுக்கு கிடையாது. மேலும் வந்து இதை எடுத்துக்கொள்வதற்கான காம்ப்ளிகேஷன் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது வந்து மசில் பெயின், லிவர் ப்ராப்ளம், அதுவும் டயபெட்டிஸ். ஸோ இந்த கொலஸ்ட்ரால் மாத்திரை எடுத்துக்கொள்வர்கள் வந்து ஒரு ஒரு சதவீதம் பத்து வருஷத்தில் வந்து அவங்களுக்கு டயபெட்டிஸும் வரக்கூடியதற்கான சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் எல்லாருமே கொலஸ்ட்ரால் மாத்திரை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொன்னாங்க. இப்போ ரீசண்டாக வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஜூனில் வந்து Journal of American Medical Association, அதாவது ஒரு பெரிய ஜேர்னலில் வந்து ஒரு பேப்பர் பப்ளிஷ் பண்ணாங்க. இதில் என்ன சொன்னாங்கன்னா, ப்ரீவியஸாக, அதாவது முந்தைய வந்து ஸ்கோருன்னு சொல்லுவோம், உங்கள் ரிஸ்க் அசஸ்மெண்ட் ஸ்கோர், யார் யாருக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் கொடுக்க வேண்டும் சொல்கிற கைட்லைனில் வந்து கொலஸ்ட்ரால் எடுத்துக்கொண்டவர்கள் வந்து இப்போ வந்து எடுத்துக்கொள்ள வேண்டாம்னு சொல்கிறாங்க. இப்போ நியூவாக வந்திருக்க அந்த கைட்லைன் பேர் வந்து ப்ரிவென்ட்டுன்னு சொல்லுவோம். அதாவது predicting risk of cardiovascular disease events. இந்த ரிஸ்க் ஸ்கோர் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, யூஎஸில் மட்டும் இந்த ப்ரிவென்ஷனுக்காக கொலஸ்ட்ரால் எடுத்து கொலஸ்ட்ரால் மெடிக்கேஷன் எடுத்துக்கொண்டவர்களில் ஆல்மோஸ்ட் ஒன்று புள்ளி நாலு கோடி பேருக்கு வந்து அந்த மெடிசன் இனி தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் தேவையில்லைன்னு சொன்னாங்கன்னா, இப்போ வந்து அந்த மெடிக்கேஷன் எடுத்துக்கொள்வதால் அவர்களுக்கு வரக்கூடிய ரிஸ்க்கு தான் அதிகமே தவிர பெனிஃபிட் வந்து ரொம்ப குறைவுன்றதுனால வந்து அவர்களை வந்து இப்போ அந்த கொலஸ்ட்ரால் மெடிக்கேஷனை வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
இப்போது யூஎஸில் மட்டுமே ஒன்று புள்ளி நாலு கோடி பேர் வந்து இந்த கொலஸ்ட்ரால் மெடிக்கேஷன் வேண்டான்னு சொன்னாங்கன்னா, அப்போது இந்தியாவில் வந்து இதோட இம்ப்ளிகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இதை பற்றி வந்து இன்னும் வந்து எந்த கைட்லைனும் இந்தியாவில் வரல. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனால ஃப்யூச்சரில் வந்து யார் யார் கொலஸ்ட்ரால் மெடிக்கேஷன் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்ற ஒரு கைட்லைன் வந்து மிக குறைவான நேரத்தில் வந்து அறிவிப்பீங்கன்னு நம்புகிறோம்.